Three, two, one.
Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கண்ணா அவன்? இவன் ஜோடி என்ன தெரியுமா, மாடி ஓடிட்டான். முருங்கை மரத்து மேலே ஏறி மேலே ஓடிட்டான். இவன் வந்து என்னன்னா, அவன் ஏறிட்டானா பாதி ஏற முடிச்சு அதுக்கு மேலே ஏற முடியல. இவர் இறங்கி ஒடியாந்துட்டாரு. வச்சு இறங்கி ஒடியாந்துட்டாங்க. ஐயோ, பொண்ணை ஆனாவும் ஆனா பொண்ணாவும் பேசுறதே என் வேலையா போச்சு. நான் என்ன பண்றது? போன இடம் தெரியலையா உனக்கு? இவன் வேறுங்கம்மா, மறுபடியும் செய்யணுமா? செஞ்சு விடு, நல்லா இருக்கு. கிச்சு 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 கிச்சு. இந்த பாருங்க. என்ன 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 பிடிச்சிருக்கு? கடிப்பியா? உன்னால எவ்வளோ கடிக்க முடியும்? எவ்வளோ கடிக்க முடியும்? பிடிச்சிக்க, நல்லா பிடிச்சிக்க, டைட்டாக பிடிச்சிக்க, டைட்டாக பிடிச்சிக்கடா, டைட்டாக பிடிச்சிக்கடா.
இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எங்கே ஏறி நிற்கிறாண்டு. இவருக்கு வந்து இவர் வர்றதுக்கு நான் வந்து ஏணி கொண்டு போய் போடணும். பாருங்கள் என்ன பாலம் யூஸ் பண்ணுறேன், இந்த ராமர் பாலம் மாதிரி நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், அந்த ஏணியை கொண்டு போய் அங்கே போட்டால் தான் அவர் வருவாராம். ஏறி போனவருக்கு அப்படியே தாவி வர தெரியாதா? நின்றுக்கிட்டு ஒரே சத்தம் தாங்க முடியல. ஆ வருவான் பாருங்கள், வந்து அழகாக அது மேலே வந்தான் ஏறுவான். நான் கூப்பிட்டு கூப்பிட்டு கத்தி அதுக்கப்புறம் வந்தான். வந்துட்டு அழகாக அது மேலே அது போட்டால் தான் ஏறி வருவான். இல்லைன்னு வச்சுங்களேன், அங்கேயே நின்றுட்டு கற்று கற்று கற்றுன்னு கத்தி என்னை சாகடிப்பான். எவ்வளோ நேக்காக ஏறி வரான்னு மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள், ம் என்ன ஒரு நேக்கு தானோ அதுக்கு. அப்போ திமிரு தானே, எப்படி ஏறிட்டு எப்படி வருது பாருங்க. ஆ செம்ம சேட்டை தெரியுமா? டெய்லி இதே வேலைப்பா எனக்கு. இவனோட வந்துட்டான், அவ்வளோதான், ஓட்டான். வந்த ஸ்பீடுக்கு ஓடின வேகத்துக்கு அந்த சைடில் போய் பூந்துட்டான். பூரமாக கீழே விழுந்தானே, இந்த பாருங்க எவ்வளோ பெரிய கேப்பு, விழுந்தானே கீழே விழுந்துருவான், பயந்துட்டான். அதோட என்ன செஞ்சான், இந்த சைடில் பூந்து அந்த சைடு மாடிக்கு ஓடி போயிட்டான்.
வாங்கள, முதல்ல கிட்ட தப்பிச்சு பள்ளிக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்கிறாங்களே, அந்த மாதிரி இங்கேருந்து ஓடி வந்து தப்பிச்சு எங்கே போய் விழ போகிறான்?
ம் எனக்கு இதே வேலைப்பா பாருங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சு வச்சுட்டு அப்புறமே வேலை நாசம் பையன் என்னையும் பண்ணுறாம்மா. ரொம்ப சேட்டை தாங்க முடியல.
இந்த செவுரு என்னைக்கு பிடுங்கிட்டு இவ்வளோ போகுதோ?
இதை தூக்கி இறக்கி நான் போடுறது எவ்வளோ சிரமமாக தெரியுமா இருக்குது. ஓடிட்டாங்க எல்லாம்.